எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவு அக்டோபர் 1 சர்வதேச காப்பி தினம். காப்பி பற்றி கொஞ்சம் பார்ப்போமே. இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காலையில் எழுந்து காப்பி அருந்தாதவன் கழுதைக்கு சமானம். அப்போ அந்த காப்பியை பற்றி என்ன, ஆப்பிரிக்கா நாடுகளில் ஒன்றான எத்தியோப்பியாவில் பழங்குடி மக்கள்தான் முதன் முதலாக இந்த காப்பி செடியை கண்டுபிடித்து உலகத்திற்கு வெளிவிட்டனர். அங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடுகளெல்லாம் இந்த காப்பி செடியை சாப்பிட்டு புத்துணர்ச்சி அடைந்ததாக சொல்வார்கள். அப்போ முதன் முதலாக எத்தியோப்பியாவிலிருந்து தான் இந்த காப்பி என்ற ஒரு செடியினுடைய தன்மை உலகுக்கு தெரிகிறது. பிரேசில் மொழியில ஹீப் அப்படிங்கிற வார்த்தை காப்பி என்று மருவி வந்ததாக சொல்லுவார்கள். இத்தாலியில மிலன் நகர் 2014 சர்வதேச காப்பி அமைப்பு இந்த அக்டோபர் 1ஆம் தேதியை சர்வதேச காப்பி தினமாக அறிவித்தது. சரி, இந்த காஃபியால் நமக்கு சில தீமைகள் இருந்தாலும் கூட நன்மைகளும் இருக்குங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த காஃபின் சொல்லப்படக்கூடிய மூலக்கூறுகள் மனச்சோர்வை போக்குகின்றது, மூளையினுடைய செயல்பாட்டை அதிகப்படுத்துகிறது, பக்கவாத நோய் ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைக்கின்றது. இதெல்லாம் இந்த காஃபியின் மூலமாக ஒரு சில நன்மைகளும் நமக்கு இருக்கு. இப்போ இந்த காஃபி உற்பத்தியில் பிரேசில் அந்த நாடு முதலிடத்தை வகிக்கின்றது. நம்ம இந்தியா 7வது இடத்தில் இருக்கின்றது. உலக சந்தையில் பெட்ரோலுக்கு அடுத்தபடியாக 2வது இடத்தை பெறக்கூடியது இந்த காப்பி தான். அப்போ இந்த காஃபியில் பல வகை இருக்குங்க. இப்போ பிளாக் காஃபி, ஃபில்டர் காஃபி, குளிர்ந்த காஃபி, மல்லி காஃபி, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருப்போம். வெளிநாடுகளில் லிக்கர் காஃபி, வெள்ளை coffee, Bradford coffee, Brito coffee, Irish coffee அப்படின்னு பல வகை இருக்குதான்.
அப்போ இந்த காஃபியை சாப்பிடலாமா வேண்டாமா? இப்போ தேநீர், டீன்னு சொல்கிறத தேநீர்னு சொல்கிறோம். அப்போ இந்த காஃபி தேநீர் என்பது இன்னைக்கு பெரும்பான்மையாக அந்த பானத்தை அருந்தக்கூடியவர்கள், அதாவது பருகக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த காஃபியை பற்றி இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். இதில் தீமைகள் ஒன்று ரெண்டு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. தீமைகள் இருக்குது, இருந்தாலும் இப்படிப்பட்ட நன்மைகளும் அதில் இருக்கின்றது. அப்போ என்ன செய்யணும்? உடல் நலத்திற்கு தக்கபடி அளவோடு இந்த காப்பியை பருகலாம். ஏன்னா உடல் நலம் முக்கியம். உடல் நலத்திற்கு தக்கவாறு அளவோடு இந்த காப்பியை நாம் பருகலாம். அது ஒன்றும் தவறில்லை. அளவோடு காப்பியை பருகுவோம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.